எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும் ஆர் நிஎஸ் தமிழ் யூடியூப் சேனல் அவங்களுக்கு யாரோ தப்பான தவறும் பிள்ளையா வாழ்ந்துக்கி இருக்கேன் அடுத்து உங்களுக்கு தெரியும் எந்த கேஸுக்கு நான் போறதில்லை சந்தோஷமா பேரம்பயத்தியோட சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் தப்பான நியூஸா இருக்கு நியூஸ் செவன் சாருக்கு மட்டும் நீங்கள் கேட்டுக்கிறேன் எதனால கே மியூஸ் தமிழுக்கு சாரி மியூஸ் தமிழுக்கு மட்டும் கேட்டுக்கிறேன் என்கிட்ட கேட்டுட்டு எதனாலும் செய்யுங்க கேட்காம செஞ்சு பாருங்க இன்னைக்கு எனக்கு எவ்வளோ என் தலைமையில் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனு கோம்பியா பீச் போயிடுச்சு பாருங்க இன்னைக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷனு இப்போ கிளம்புனவேன் இன்னைக்கு இதுக்கு இது போக மூணு ஃபங்க்ஷன் இருக்குது டெய்லி ஃபங்க்ஷன் போக எங்க கல்யாண கச்சேரி போக கல்யாணத்தை பிடிக்க கல்யாணம் ஒரு இப்போ வரையுமே உங்களுக்கு நான் இப்போ ஒரு ஒரு வருஷத்தில் மட்டும் ஒரு பதினஞ்சு கல்யாணத்தை தாலி எடுத்து கொடுத்துருப்பேன் நான் அப்படி வளர்ந்துக்கி இருக்கேன் எந்த பிரச்சனைக்கும் போகல சாமி நீ கேளுங்க பதில் சொல்கிறேன்

அங்க ஏதோ ஆயுதங்கள் எல்லாம் பதுக்கி வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு தான் போலீஸ்க்கு தகவல் கிடைச்சதுனால உங்களை கால சுட்டு பிடிக்க சொன்னாதான் அப்படி ஒரு செய்தி கோயம்புத்தூருக்கு போய் பதிமூணு வருஷம் ஆச்சு இல்லையா அங்க யாருமே டச் இல்லையே என்னோட கூட ஒரு பையன் வந்து செல்லையான்னு ஒருத்தர் இருக்காரு அவர் அங்கே கோயம்புத்தூர்ல இருக்காரு அவருக்கு நான் எப்போ பேசிக்கிறேன் அவரு ஆமா ஒரே ஒரு வழக்கு இதுல இருக்கு எங்க நம்ம திண்டுக்கல்ல இன்ஸ்பெக்டர் அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் அந்த கேஸ்ல இருக்காரு என்னன்னு தெரியல எனக்கு நான் உங்களுக்கும் பத்திரிக்காரர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்திரிகை நான் எந்த ஃபங்க்ஷனுக்கு போடலாம் அனுப்பி விட்டுறேன் உங்களும் நான் எந்த பிரச்சனையும் எனக்கு எதுக்கு நான் பிரச்சனை போறது ஆண்டை முன்னேதும் நல்லா சம்பாதிச்சிருக்காரு நல்லா சொத்து பார்த்து இருக்கு நான் எதுக்கு எங்கேயும் போகணும் இல்ல இப்ப தொடர்ச்சியா அந்த என்கவுண்டர் சம்பவம் எல்லாம் அரங்கேறிக்கிட்டே இருக்கு அதனால சேட்டப் பண்ணா சுடுதானா செய்வாங்க தெரிந்துனா விட்டுருவாங்க போலீஸ் இது எதனால தப்பு பண்ணா போலீஸ் விடாம அப்புறம் என்ன செய்வாங்க ரவுடிசத்தை விட்டுட்டு இதோட ஒதுங்கிட்டா விடுவாங்க நான் ரவுடிசு தான் பண்ணுவேன் யாரால கொலை பண்ணுவேன் இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணுவேன் சொன்னா போலீஸ் சுடுறதுக்கு அவங்க சுட்டுதானே பிடிப்பாங்க பண்ணிதானுங்க தீரணும் கிட்டத்தட்ட வந்து பத்து கோடி மக்கள் இருக்கும் தமிழ்நாட்டுல வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் போலீஸாக இருக்காங்க இவங்க இவங்க பூரா செய்கிற சேட்டுக்கு என்ன பண்ண முடியும் டெய்லி செய்யினாக்கா அதுக்கு கொலை பண்ண இங்கே கொலைய பண்ண அப்படின்னு போது போலீஸ் விடாதான் செய்யும் இப்போ யாரையும் நல்லவங்கள சுட்டா நம்ம கே சொல்கிற மாதிரி ஐயா நல்லவங்கள சுட்டாங்க போலீஸுன்னு சொல்லலாம் பூரா சுட்டையும் ரவுடி பைய திருட்டு பைய காவலி பைய சொல்றாங்க சொல்கிறாங்க போலீஸு திரும்பிட்டப்போ நாங்கள்லாம் இருந்தோம் இந்த வேணாம் எந்த பிரச்சனை வேணாம் சொல்லி திருந்திட்டோம் இப்போ நாங்கள் வாட்டி இந்த போலீஸுக்கு டெய்லி நான் எங்கே போனாலும் தவறு சொல்லிட்டு ஐயா இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் இதை போகிறேன் இங்கே தான் இந்த ஊருக்கு போகிறேன் இந்த ஊருக்கு போகிறேன் நம்ம சொல்லிட்டு டெய்லி போகிற வரோம்

ஐயா வந்து இப்போ இருக்காங்களா ஏடிஜிபியா இருக்காங்களா டேவிசன் ஆச்சு அப்போ கமிஷனாக இருக்கும்போது ஐயா இருக்கும்போது ஒரே ஒரு கேஸ் வந்து குடுக்கல் வாங்களுக்கு பிரச்சனை அந்த கேஸையே அப்புறம் அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ண தானே சக்மி நம்மளா இது பண்ண அது அதெல்லாம் வந்து இது அதெல்லாம் எல்லா கே நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி மதுரையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு கேஸ் ஆச்சு அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு கேஸ் ஆச்சு கடைசி எனக்கு மதுரை ரெண்டாயிரத்தி பதினெட்டோட முடிஞ்சி எந்த இதுல டெய்லி போலீசனை பாக்குறாங்க டெய்லி இங்க பாருங்க வீட சுத்தி கேமரா நான் எங்க போறேன் எங்க வர்றேன் என்ன செய்யறேன் இன்னைக்கு இங்கே இருக்கா எல்லாமே இருக்காது பூராவே எல்லாமே இருக்காது என்ன சார் சாமி இப்படி பந்தாவா நான் போகும்போது மக்கள் பார்ப்பாங்கல்ல ஏடா வரிச்சு சொல்ல இப்படி இருக்கேன் என்ன அப்படி கண்ணு போடுறாங்க தமிழ் அவ்வளவு வேற என்ன இருக்கு ஆ டெய்லி இன்ஸ்டாகிராம்ல போடுறோம் அதுல போறோம் இதுல போடுறோம் எங்க போல ஃபங்க்ஷனுக்கு போறோம் ஒரு ஆயிரம் பேர் பாக்குறோம் ஒரு ஐயாயிரம் பேர் பங்கனுக்கு வந்துக்கிறோம் அப்படின் போது யார் வேறு இதுதான் சாமி வேற ஒன்னா இருக்கு சொல்லுங்க கேளுங்க சும்மா கேளுங்க கிடையாது நம்ம இப்படி இருக்கோம்ல அதே பரமான இந்த மாதிரி சைடில் இருக்கவே பரமான இல்ல வேற ஏதாவது இது நாங்க ரெண்டு முதல்ல இல்ல சாமி நீங்க வந்ததுக்கு பின்னாடி எதுநாள் நான் ஒரு ஒரு கேஸ் நீங்க வந்தைக்கு முன்ன ஒரு கேஸ் புது குடுக்கே சொல்லுங்க இது வந்து அந்த கொள வந்து இப்ப انا கொள கேஸ் போட்டது வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததலாம் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் நீங்கள் வந்ததுக்கு முன்னாடி எதனாலும் ஒரு சின்ன கேஸ் ஆச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம் நீங்கள் உங்கள் செய்தியாளர் தான் ஒரு மனிதனை ஆக்குறதும் அழிக்கிறதும் செய்தியாளர் தான் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அடுத்த நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும் நம்ம எந்த பிரச்சனையும் போடல சார் போறதுக்கு வேலை இல்லை எனக்கு என்ன போலீசும் இல்லை நான் போகும் இல்லையே கோயம்புத்தூர் பள்ளி அங்கே யாரும் பேசவே இல்லையே போலீஸு எந்த போலீஸும் பேசலை எதுவும் கேட்கல

நம்ம வந்து ஜாலிமேன் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம ஜாலியானவே நம்ம வந்துட்டு டெய்லி படம் பார்க்கமா சாப்பிட்றோமா தூங்குறோமா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோமா டான்ஸ் ஆடுறோமா இதுதான் நம்மளோட புழுவு நீங்கள் மதுரை ஆமாம் ஏர் ஏர்போர்ட்டில் பார்த்தேன் பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன் சார் இந்த பிள்ளைங்கள்லாம் போட்டு அடிக்காதீங்க சார் ரொம்ப போட்டு பாவ பிள்ளைங்களாம் அப்படின்னு சிரிச்சிட்டாரு அப்புறம் அவளை தான் அவர்கிட்ட பேசிட்டார் சினிமாவில் உள்ள அரசியல் உள்ள அவருக்கு தான் கட்சி ஆரம்பித்தார் நான் அவரை பார்த்து ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தேன்

ஒரு பிரச்சனை மாதிரி ஆகுது மாதிரி உங்களுக்கு எப்படி அதர்ச்சியா அதோட எனக்கு பயங்கர அதர்ச்சியா இருக்கு ஏதாவது ஒரு லீடர் ஒரு ஒரு இது எனக்கு அதுதான் புரியல எனக்கு ஐடியாவே இல்ல ஆமா இப்போ நீங்க வந்தேனே நான் வீடியோ அனுப்பிட்டேன் அவங்க நேராக கமிஷன் ஏட்டை எஸ்பி ஏட்டெல்லாம் பேசி போகலாம் அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க நானும் இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு அப்புறம் நீங்களாம் வர்றதாக சொன்னேன் போலீஸில் இந்த மாதிரி வர்றாங்க எல்லாம் மோஸ்ட்லி என்ன சொல்கிறாங்கன்னா அந்த என்கவுண்டர் பண்ணுறது காலில் சொல்லலாம் என்ன பண்ணாங்கன்னா போலீஸ் வந்து பேர் வாங்குறதுக்காக இப்படி ஒரு முக்கியமான ஆட்களை சொல்கிறாங்க வைக்கிறாங்கலாம் சொல்கிறாங்க அந்த ரீதியில் எதுவும் இந்த மாதிரி எப்படி என்னோட கேள்விக்கு என்னன்னா ஒரு ஆள் இருக்கும்போது ஒரு பேருக்காண்டி போலீஸ் சொல்லணும் தேவை என்னங்கிறது போலீஸ் வந்து இப்போ இப்போ இருக்கிற டிஜிபியா ஏடிஜிபியெல்லாம் அவங்களுக்கு வந்து கரெக்டாக தப்பு பண்ணால் சொல்கிறான்னு சொல்லுவாங்க யாரையும் போய் பிடிச்சிட்டு போய் இதுவரையும் போய்கிட்டு கண்ணை கட்டி அந்த இதெல்லாம் கிடையாது நிறைய வெரைட்டி தானே சொல்கிறாங்க தப்பு பண்ணால் வெரைட்டி தான் போய் எல்லாத்தையும் சொல்கிறாங்க யார் அதெல்லாம் இப்போ போலீஸ்லாம் அப்படிலாம் கிடையாது இப்போ போலீஸ்லாம் வந்து தப்பு பண்ணால் வர்றது கிடையாது ஒன்று காலை உடப்பாங்க இல்லை காலைல சொல்லுவாங்க இல்லைனா சுட்டு கொண்டுருவாங்க அவளை ஒன்றுக்கு ரெண்டாடம் சொல்லுவாங்க இல்லைன்னா அதே வேலை நான் உங்களுக்கு சொல்ல மனிதர்களாக இருந்தால் ரைட்டு மிருகமாயிட்டா உங்க ஏழு இல்லைங்க நாம செஞ்ச தப்பு தானே அவங்களும் பொய்யா நம்மளை ஒன்றும் வந்து திணிக்கல எந்த கேஸையும் நம்ம செஞ்ச தப்புகளுக்கு கேஸ் போட்டுருக்காங்க கோர்ட்டில் வந்து அது தப்பா இல்லையான்றது கோர்ட்டு நிரூபிக்கும் அவ்வளோதான் தான் முடியும் போலீஸ் சப்போர்ட்னா போலீஸ் சப்போர்ட் எப்படின்னா சாமி இப்போ நீங்கள் போகிறீங்க இப்போ கேமரா வச்சுட்டு போகிறீங்க உங்கள் கேமரா ஒரு பிடிங்கிட்டேன் உங்க மணல யோசிங்க அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க என்ன சார் கேமரா அப்படிங்குறா சுடாமல் விட்டுக்கிறீங்கன்னு வார்த்தை வருமா தான் அது மாதிரி பாவம் ஏதோ ஒரு ஒரு பார்த்து ரெண்டு ஜெயின் போட்டு கொள்ள போய் ஆற்றுட்டு போய் அதை பண்ணி இதை பண்ணி தேவையில்லாத கொலையை பண்ணிவிட்டு பேசி முடிச்சுக்கணும் எதா இருந்தாலும் மதுரை வந்து மீனாட்சி பட்டணம் இங்கே வந்து மீனாட்சியை விட ஆளு யார் சொல்லிங்க யாருமே முன்னேறதே கிடையாது முதல் அதுதான் மதுரையோட இது என்னைக்கு அடங்கி போகிறோமா அன்னைக்கு ஜெயிக்கப்படுவோம் நம்ம இப்போ இருக்க இந்த கமிஷனர் ஐயா வந்து மூணு நாலு வருஷம் ஆச்சு நாலு வருஷம் அவர்தான் இருக்கார் இதுவரை என்கவுண்டர் ஆச்சா தப்பு பண்ணால் என்கவுண்ட் ஆயிடுச்சு அவ்வளவு வேற ஒண்ணுமே செய்வா சொல்ல முடியாது வேற சாமி நம்ம பாஸ்ட்ல ஒரு சில வாழ்க்கை அப்படி இப்படி இருந்திருக்கு இப்போ வந்து ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா கெத்து அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்ல இருக்காங்க அதுக்கு காரணம் என்னன்னா சாமி உங்களுக்கு வந்து அன்னைக்கு சரக்கு போடுறதுன்னா வந்து ஒரு ஆளை கரெக்டா எங்கடா விற்கலாம் இன்னைக்கு மாத்திர வாங்க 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 சாமி இன்னைக்கு மாத்திர ஊசி அவர் அட்டைக்கர் சிங்கராஜன் சொல்லி எங்க மனித ஒரு கணத்தில் இவர் அவர் தான் அமைப்பா இவர் பொதுச் செயலாளர் மாத்தரை விற்கிறாங்க கஞ்சா மாத்தரை அசரா கற்க இருந்தாரு பூராத்தி ஓடிக்கிட்டாரு இப்ப இருக்கிறவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வச்சுருக்காங்க அதை மீறி இங்கிட்ட இருந்து வருதுன்றாங்க எங்கிட்ட ஜெயிலூர் இருந்து இல்லை கேப்பா எல்லாருக்கிட்டையும் எங்க இருந்து ஆந்திரா பக்கம் ஒடிசா பக்கம் கஞ்சா கஞ்சாவூர் இங்க தேனி மலை எல்லாம் இப்போ கிடையாது கஞ்சா மத்திய அரசு கட்டப்படுத்தா ஆமா இவங்க சாமி அப்படின்னு சொல்ற ஒரு லட்சத்தி நாற்பதம்போலி என்ன வேலை பார்க்க முடியும் பத்து கோடி பேர் இருக்காங்க எவ்வள்திருடுறேன் எவன் கொள்ளையடிக்கிறான் எவன் கஞ்சா கருதுறான்னு எதனால நம்ம லைனங்கன்னு போனாலும் சாமி முடியும் அவங்களால அவங்களுக்கு என்ன மனிதர்கள் சொல்றான அப்படி கையை கட்டி கையை உடஞ்சிது இப்படி சோறு முடியாம இருக்கணும் ஆள் உடஞ்சு எடுத்து கிடைக்கிறீங்க சொல்லுங்க ஐயோயோ பேசலாம் வெளிய இந்த சேசனுக்குள்ள போய் உட்காருக்கிறது தெரியும் சட்டியோட உட்கார வச்சு கையை கட்டி ஆறான தப்பே பட பாட்டை விட்டுருக்கியா நான் ரவுடிடா அப்படின்னா போலீஸ்ட் உருவானா கிடக்கணும் கால் கூட படணும் கை படணும் அவங்களுக்கு எல்லாம் நல்லது சொல்றேன் இன்னைக்கு இருக்க போலீஸ் எல்லாம் வந்து வேற மாதிரி இருக்காங்க வேலை தமிழ்நாட்டுல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு வேலையை பார்க்க வைக்க அப்படி போகிறவங்க நல்லது அவங்களுக்கு இதை விட்டுவிட்டு செயின் அக்கிறது இன்ஸ்டால்ன்றதில் கத்தி எடுத்து கேக்கு வெட்டுறது கத்தி எடுத்துக்கிட்டுறதுன்னா விரல்கள் உடைக்கப்படும் கைகள் உடைக்கப்படும் கால்கள் உடைக்கப்படும் இதே வேறு வழியே கிடையாது இப்போ படத்தில் கூட கேங்ஸ்டர் அதை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் இன்னும் படங்கள் இப்போ அஜித் படம் கூட அப்படி தான் வந்துருக்கு அதெல்லாம் நீங்கள் எப்படி பாருங்கள் இல்லைங்க நான் அஜித் படத்திலாம் போல அந்த பட ஓவரு ரவுடித்தனம் நான் போக மாட்டேன் இப்போ பார்த்துங்க நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை இல்லை இதில் அது இந்த ஒரு அந்த புஷ்பா அதுல பாருங்க போலீஸாக்கி ரவுடியை தான் கூப்பிட்டுறாங்க புஷ்பா திருடர் அவரு கொள்ளையடிக்கிறாரு அது மாதிரி என்ன செய்ய முடியும் உங்களுக்கு அதை பத்தி எனக்கு தெரியாது தெரியாத விஷயத்திருப்பாரு சரி அவரு அவரு திருந்தி படம் தானே சாமி சாமி மூணு மணி நேரம் நடிச்சுட்டு அவர் இரநூறு கோடியே வாங்கிட்டு போயிடறாரு முட்டாப்பிலுக்கு எங்கே அறிவிக்க போகுது ஒன்றும் கிடையாது ஒரு ரெண்டு மணி நேரம் படம் இரநூறு கோடி ரூபா சம்பளம் அஜித்துக்கு நூற்றி சத்தம் கோடி ரூபாய் சம்பளம் ரெண்டு மணி நேரம் நடிச்சிட்டு போயிடுறாரு இப்ப என் படம் பார்த்தோன்னா தான் ஏன் கூட இருக்கியா என் நம்பி வருதேன் இதுவரை எட்டாடை பார்த்திருக்கேன் அந்த படத்தை இதுவரை எட்டாடம் அந்த படத்தில் என்ன இருக்கு இல்லை கார்த்திக்னு ஒரு எட்டாடை படம் பார்த்துருக்கேன் ஆமா சார் ஆமா உங்களை என்கிட்ட எதா இருந்தாலும் என் நம்பர் இருக்கு எல்லா பத்திரிகைக்காரங்களுக்கும் நான் கொடுத்துருக்கேன் எதா இருந்தாலும் கேட்டு செய்யுங்க சாமி இப்படி சொல்லி என்னை போய் நிம்மதியா எனக்கு என் பிள்ளைங்கெல்லாம் தூ கல்யாணம் போனவங்க கூட கல்யாணம் கட்சி ஓடனே கூட ஓடியாராங்க வீடு பாமா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆமா நானும் ஓடியாரு

எல்லாமே பண்ணிட்டு பையறாங்க போலீஸ்லாம் வந்து எந்த இதிலயும் கிடையாது வீட்டுக்கு யார் வர்றது யார் போறது கேமரா பாக்குறாங்க வீட்டை செக் பண்றாங்க பதினஞ்சு நாள் ஒரு நாள் வீட்டுக்கு போலீஸ் வந்துருவாங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் போறாங்க நம்ம போலீஸ் கட்டுப்பட்டு நடக்கிறோமே வேற எத இல்ல இப்ப செப்பல் கூட பாத்தீங்கனா இதுல இது ப டிரஸ் கடை போற காஞ்சு சூக்கடை போற காஞ்சு இதுல நம்ம அது மெரிட் மேரிட் ஹோட்டல் இருக்கல

வரவேற்கிற நகை விலையும் வித்தது மாதிரி இருக்கும் அவங்களும் போட்டது மாதிரி இருக்கும் நம்ம இதா இருக்கிற மாதிரி இருக்கும் எவ்வளவு மாறிடுச்சு இப்போ நீங்க அதான் சொல்றல இப்போ இந்த ஒரு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு பத்து கல்யாணம் நடந்து வச்சிருக்கு தாலி எடுத்து கொடுக்குற அளவுக்கு நம்மளை வந்து மதிக்கிறாங்க நம்ம போறோம்னா உங்களுக்கு நான் அனுப்பிட்டு இருப்பேன் எல்லாமே எல்லா பங்கனுக்கு போறேன் எல்லாத்துக்கும் வரேன் இதை இன்னைக்கு கூட கிளம்ப வேண்டியதா உங்களை பார்த்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போலாம்னு தான் போறேன் இதை நான் எல்லா ஆபீசருக்கும் அனுப்பிட்டேன் எனக்கு தெரிஞ்சு ஆபீசருக்கு போய் அனுப்பிவிட்டேன் சரி தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்